அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக்கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி.
தலவிண்ணை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்திடும்
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த மாவனல்ல உயன்வத்தையைச் சேர்ந்த அல் ஹாஃபில் அம்மார் ஃபைசர் அவர்களுக்கும்
يعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவர்களது உஸ்தாத் ஷேக் இஹ்சான் சலீமி அவர்களுக்கும் மகியங்கன பங்கரகமணியைச் சேர்ந்த அல் ஹாஃபில் அப்துல்லா ரிஃபாத் அவர்களுக்கும்
عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவர்களது உஸ்தாத் ஷேக் ஃபஸ்மீர் ஹக்கீமி அவர்களுக்கும் கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
என்னோட வாப்பவோட கூட்டாளி அவர் சின்ன வயதால் கலேவல தான் அனஸ் ஹாபிஸ்ன்னு சொல்லி பேரையும் சொல்லிப்பட்டு போயிட்டார், பேரை சொல்ல வானந்தார். இன்றைக்கு காலையில கோல் அனுப்பி எங்க வாப்போ நல்ல முஹப்பத், அவர் அங்க ஜமாலியா மதரசால நிர்வாகத்துக்கு இருந்தவர். ஒரு உஸ்தாதை கூட கோல் பண்ணி சொன்னார் அவங்க வாப்பாட்ட, ஹசரத் சாப்பாடுன்னா சரியான கஷ்டமே இதேன்னு. வாப்பா என்ன செஞ்சான், காடு கஷ்டத்திலிருந்து ஒரு சாப்பாட்டு பார்சல் எடுத்துக்கொண்டு போயிட்டு அவர் உஸ்தாதோடு உட்கார்ந்து சாப்பிட்டு வந்தார். சொன்னார், ஹசரத் எனக்கு மறக்கல, நிர்வாகிகள்ட்ட நான் அதைத்தான் சொல்றேன், துவாடையும் என்ன தெரியுமா சொன்னார், ஹசரத் இன்றைக்கு நான் என் வாழ்க்கையில 50வது குர்ஆனை தமாம் செய்கிறேன். காலையில இந்த மெசேஜ் அனுப்பிக்கிறார். அது உங்களோட பேசிக்கொள்ளலாம் இது சொல்லிட்டு போன கிழமை புதுக்கடையில சந்திச்சாரு. குல்லியத் இமாம் ஷாஃபி அமர் உஸ்தாத் ஆகிறாரு. சொல்றாரு, 50வது குர்ஆனை என்ற உம்மட வாப்படை பேர்ல தமாம் செய்யறதோட நான் இன்னொருத்தரையும் சேர்த்துக் கொண்டேன், உங்களோட வாப்பட பேர்ல 50 குர்ஆனையும் தமாம் செய்யறேன்னு சொன்னார். 50.
நேத்து கூட ஒரு ஹாபிஸை பத்தி பேசிக் கொண்டிருந்தோம். மாஷா அல்லாஹ், இப்படி ஒரு பெரிய சைடு இது. அவர் கனவுலையும் குர்ஆன் தான் ஓதுவார், கனவுலையும் குர்ஆன் ஓதுறவர். இந்த உருவாக்குற இடம் தான் மதரசாக்கள்.
நெஞ்சில் மறை தினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே. உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.